ஹாய், நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது கலை அமுதம் யூடியூப் சேனல். இந்த சேனலை தொடர்ந்து பார்த்துட்ருக்கவங்க எல்லோருக்கும் மிக்க நன்றி. இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ன்றதை செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்துடும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம். கலை அமுதம் சந்திரசேகர் யூடியூப் சேனல் பார்த்துட்ருக்க எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இவ்வளோ நாளாக வந்து கதை, கவிதை இது மாதிரிலாம் நிறைய போட்டுட்ருந்தோம். இப்போ ரீசெண்டாக ஒரு லாஸ்ட் ஒரு 25 டேஸ் பக்கமாக டிஎன்பிஎஸ்சி குரூப் 4க்கு போட்டுட்ருந்தோம். அடுத்ததாக டிஎன்பிஎஸ்சி குரூப் 2க்கும் டிஆர்பிக்கும் போடலான் இருக்கோம். அதற்கு உங்களுடைய அனைவரின் ஆதரவுக்கு மிக்க நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணாதவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். முக்கியமானதெல்லாம் வந்து எடுத்து நம்ம போட்டுட்ருக்கோம். என்ன ஒரு இது அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சிக்கு நம்ம போடுறதுல ஒரு சில கொஷின் வந்துருந்தது, ஒரு சிலது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு வந்திருந்தது. அது வந்து அதை பற்றி நம்ம பேச வேண்டாம், அதை தெரிவிச்சுக்கிறதுக்காக நான் அந்த இடத்துல சொன்னேன். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா, இப்போ பிஜி டிஆர்பி, அடுத்து வந்து காலேஜ் டிஆர்பி, அடுத்து வந்து இப்போ குரூப் 2 இது மாதிரிலாம் வந்துட்டுருக்கு. இதுக்கான கொஷின்ஸ் நம்ம போட்டுட்ருக்கோம். இப்போ வந்து ஒரு புது முயற்சியாக இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது என்ன அப்படின்னா, கொஸ்டின் நான் கேட்குறேன், நீங்கள் கமெண்டில் பதில் சொல்லுங்கள். அதுக்கான விடை வந்து பின்னாடி வீடியோவில் நாங்கள் போடுறோம், சரிங்களா? First question, what is the father of artificial intelligent? What is the father of artificial intelligent? Second question, what is the godfather of artificial intelligent? Second question, what is the godfather of artificial intelligent? Third question, செயற்கை நுண்ணறிவு என்பது ஆங்கிலத்தில் எவ்வாறு சுருக்கமாக அழைக்கப்படுகிறது? ஃபோர்த் கொஸ்டின், இந்த செயற்கை நுண்ணறிவு வந்து எந்தெந்த கிளாஸில், அதாவது எந்த கிளாஸ்லேருந்து வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க அப்படின்றத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கொஸ்டின் நம்பர் போட்டு அதுக்கான ஆன்சர் கொடுங்க. நம்ம இதுக்கான விடை பின்னாடி கொடுப்போம். இதை ஏன் நம்ம கேட்குறோம், எல்லாமே செயற்கை நுண்ணறிவு சம்மந்தமாக இருக்குது அப்படின்னா, இதுவும் வந்து சைக்காலஜி சிலபஸில், நியூ சிலபஸில் நமக்கு கொடுத்துருக்காங்க. அதனால தான் நம்ம இதை கேட்குறோம். பார்த்துட்டு இதை உங்களோட நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோவை வாட்ச் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. லைக் கம்மியாக தான் வருது. நீங்கள் லைக் போடுறது எங்களுக்கு மோட்டிவாக இருக்கும். நம்ம தொடர்ந்து வீடியோவில் சொல்லிகிட்டு இருக்கோம். அப்புறம் இன்னொன்று வந்து, ஒவ்வொரு வீடியோ இப்போ வந்து இந்த வீடியோ இருக்குது அப்படின்னா, இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவோட லிங்க் வந்து இந்த வீடியோவில் இருக்கும். அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வீடியோவோட லிங்க் வந்து இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவில் இருக்கும். அதாவது தொடர்ந்து முன்னாடி உள்ள வீடியோவோட லிங்க் பின்னாடி இருக்கும் அப்படின்றத நான் தெரிவிச்சுக்கிறேன். பார்த்துட்டே இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கமெண்டில் நம்மளோட வீடியோவோட லிங்க் இருக்கும். அதை நீங்கள் ஒரு வேளை முன்னாடி வீடியோ பார்க்க முடியல, டைம் இல்லை அப்படின்னா அதை கிளிக் பண்ணி நீங்கள் போய் பார்த்துக்கலாம். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் மறந்துடாமல் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே சிந்திப்போம். மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.